வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாதுன்னு நாம சொன்னாலும் ஒரு சில இக்கட்டான சூழ்நிலையில நிறைய விஷயங்களை தீர்மானிக்கிறது இந்த பணம் தாங்க. ஆனா பாருங்க, இந்த பணம் பணக்காரங்க கிட்ட இருக்கிறப்ப மட்டும் குட்டி போடுது. சாதாரண ஏழை பாமரர் கைக்கு வந்தா மட்டும் அது வட்டி போட்டுக்கிட்டே போகுது. இந்த பணத்தை சம்பாதிக்கணும், செல்வத்தை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஆசை கண்டிப்பா எல்லா மக்களுக்குமே இருக்கத்தான் செய்யுது. நம்ம என்னதான் சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வகையில அந்த பணம் நம்ம கையை விட்டு போய்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டுக்கிட்டே தாங்க இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்க வருத்தமே படாதீங்க. மகாலட்சுமியினுடைய கடைக்கண் பார்வையும் குபேரனுடைய ஆசையும் இருந்தால் நிச்சயமா நம்ம எல்லாருடைய கையிலையுமே பணமும் செல்வமும் தங்கிக்கிட்டே இருக்குங்க. எப்படி நம்ம குபேரனை வழிபடணும் அப்படிங்கறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா திருமகளான மகாலட்சுமி தான் செல்வத்துக்கு அதிபதி. குபேரன் இந்த செல்வத்தை எல்லாம் பராமரிக்க கூடிய பணியை தான் பார்த்துட்டு இருக்காரு. அதனாலதான் எப்போதுமே குபேரன் படத்தோட சேர்த்து லக்ஷ்மி படத்தையும் வச்சு நம்ம வழிபடுவோம். லக்ஷ்மி குபேர பூஜையை பத்தியும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பூஜையை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எப்போதுமே தடையில்லாத பணமும் செல்வமும் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த குபேரனை நீங்க பால் அபிஷேகம் செஞ்சு சிகப்பு நிற மலர்களால அர்ச்சனை பண்ணுனீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தொழில் விருத்தி இல்லாத வருத்தப்படுவீங்க. செய்யற தொழில் எப்போதுமே நல்லாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு வருத்தப்படுறவங்க இந்த பரிகாரத்தை கண்டிப்பா பண்ணுங்க. பால் அபிஷேகம் செஞ்சு சிகப்பு மலர்களை அர்ச்சனை பண்ணுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போறீங்க அப்படின்னா மறக்காம குபேர லிங்கத்தை வணங்கிட்டு போங்க. அதே மாதிரி குபேரனுக்கு உகந்த அந்த திசை என்னன்னு கேட்டீங்கன்னா அது வடக்கு திசை தான். அதனாலதான் வாழ பிறந்தவனுக்கு வடக்கு திசை அப்படின்னு ஒரு பழமொழியே உருவாயிருக்குதுங்க. பொதுவா குபேரனுக்கு உகந்த நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வியாழக்கிழமை. அதுலயும் பூச நட்சத்திரத்தோடு கூடிய இந்த வியாழக்கிழமை மிகவும் சிறப்பான ஒன்று. அதனால வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க குபேரனுக்கு நல்ல நீங்க வந்து மனசார வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா குபேரனுடைய கடைக்கண் பார்வை இருந்தாலே போதுங்க. அவருடைய அருள் இருந்தாலே நமக்கு செல்வமும் பணமும் நிச்சயமாக பெருகி கொண்டே போகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.